தரணி எங்கும் வாழும் மிதுன ராசி தமிழ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது மிதுனம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமாக மிதுன ராசி பலன்களை மட்டுமே வழங்கி வருகிறோம். எனவே புதிய மிதுன ராசி நண்பர்கள் நமது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மேலும் பெல் பட்டனை அழுத்திவிட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளவும், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இதுவே நீங்கள் எங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு சிறந்த ஊக்கமளிப்பதாக அமையும்.
இன்றைய தினம் 18.06.2021 வெள்ளிக்கிழமை.
இன்றைய தின மிதுன ராசி பலன்களை பார்க்கலாம்.
ராசிக்கு 4ஆம் இடத்திலே சந்திரன் உள்ளார். உங்களது ராசியில் சுக்கிர பகவான் அமர்ந்து அதிர்ஷ்டத்தை தருகிறார். ராசி அதிபதியும் சுக்கிரனும் இடமாற்றம் பெற்று பரிவர்த்தனா யோகம் பெற்றுள்ளது. உங்களது அன்பு குழந்தைகள் வாழ்க்கையில் நீங்கள் மிகச்சிறந்த முன்னேற்றத்தை காண்பீர்கள். 9ஆம் இடத்தில் இருக்கும் குரு ராசியை பார்த்து கொண்டுள்ளது. 4ஆம் இடத்தில் தனஸ்தானத்தில் சந்திர பகவான் இருப்பதால் இன்று நீங்கள் புதிய வீடு கட்டக்கூடிய யோகம் உண்டு. 6 குடையவனும் இன்று நீச்சமடைந்து விட்டார். கல்வியில் முன்னேற்றம் உண்டு. நீங்கள் இன்று பண வருமானம் பிறக்கக்கூடிய வழிகளை கண்டறிந்து செயல்படுவது சிறப்பு. இன்றைய தினத்தில் உங்களது குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் மிகவும் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களது ஆரோக்கியம் அதிகரிக்கும். பொருளாதார வசதிகள் இன்று மேம்படும். நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நழுவ விடாதீர்கள். உங்களுக்கு இன்று சுபகாரிய பேச்சுக்கள் சம்பந்தமாக முயற்சி செய்தால் வெற்றிகள் கிடைக்கும். ஏதேனும் வழக்குகள் உங்களுக்கு இன்று நிலுவையாக இருந்தால் அவை உங்களுக்கு முழுமையான சாதகமான சூழ்நிலைக்கு திரும்பும். உங்களது பணியில் வேலைவாய்ப்பில் உங்களுக்கு எதிர்பார்த்த சில சலுகைகள் இன்று கிடைக்கும். முன்பு நீங்கள் கடினப்பட்டு முடிக்க முடியாத காரியங்களை கூட இன்று நீங்கள் மிகவும் எளிதாக முடித்து விடுவீர்கள். பழைய முயற்சிகள் இன்று கை கொடுக்கும். அடுத்து நமது மகர ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். மிருக சீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று குடும்பத்தில் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இன்றைய தினம் உங்களுக்கு கோபங்கள் நிறைய வரும். அதை தவிர்க்க வேண்டும். மனக்கட்டுப்பாடு தேவை. இந்த கோபத்தை தவிர்ப்பதால் உங்களது நாள் இனிய நாளாக இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படும் நாளாக உள்ளது. உங்களது மாற்றங்களை ஏற்றுக்கொண்டு வாழ பழகிக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமான நல்ல நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். இனம் புரியாத கவலைகள் இன்று உங்களது மனத்தில் இருந்தால் இன்று நீங்கள் குலதெய்வ வழிபாடுகளை மேற்கொள்வதன் மூலம் அவற்றை சரி செய்ய முடியும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது வாழ்க்கையில் ஏற்பட்ட தடைகள் தற்காலிகமாக விலகும். இதுவரை குடும்பத்தை பிரிந்திருந்தவர்கள் இனி சேரக்கூடிய வாய்ப்புகள் இன்று உண்டு.
நமது சேனலான மிதுனம் டுடே ராசி பலன் சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள் மற்றும் நேற்றைய தினப்பலன்கள் உங்களுக்கு எவ்வாறு இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். நமது மிதுனம் டுடே ராசி பலன் சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களை அதிகாலையிலேயே வந்து அடையும்.
இன்றைய தினத்தை மேலும் அதிர்ஷ்டமாக்க நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய நிறம் பச்சை. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 4.
உங்களது ஆதரவும் வழிகாட்டுதல்களும் எங்களுக்கு தேவை. Thank you friends, have a wonderful day.